ஒரு முக்கிய துரதர்ஷமான விஷயம் நடைபெற்றதால் நிறைய நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் என்னிடம் தொலைபேசியில் அணுகி கேட்டுக்கொண்டிருந்ததால் அனைவரையும் கூப்பிட்டு நடந்த விஷயங்களை எடுத்து சொல்வதற்காக அழைத்துள்ளேன் இன்று நடந்தது மிகவும் வருந்தத்தக்க துரதர்ஷமான ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட்டு இதில் இப்போ வந்திருக்கிற தகவல் பிரகாரம் முப்பத்தெட்டு பேர் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கிறாங்க அதில் வந்து ஆண்கள் பன்னெண்டு பெண்கள் பதினாறு குழந்தைகளில் ஆண்கள் ஐந்து பெண்கள் ஐந்து இந்த சம்பவம் தெரிந்தவுடன் காவல்துறை சார்பில் நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கொடுத்து ஆலோசித்து உடனடியாக நமது ஏடிஜி லாண்டாடர் டேவிட்சன் மற்றும் மூன்று ஐஜி ரெண்டு டிஐஜி பத்து எஸ்பி சம்பவ இடத்துக்கு ஒரு இரண்டாயிரம் போலீஸருடன் சென்றுள்ளனர் மேற்படி என்ன சார் இதற்கு முன்னர் நடந்த கூட்டங்களை மனசில் வைத்து தான் கருத்தில் வைத்து கொண்டு தான் திருச்சியில் நாகப்பட்டினம் திருவாரூரில் அவர்கள் கூறியதை விட கூட்டம் அதிகமாக வந்தது மனதில் வைத்து கொண்டு தான் இந்த வாட்டி கரூரில் அவங்க முதல்ல கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டான உழவர் சந்தை அது ரெண்டுமே இதை விட குறுகிய இடம் அதை விட இது கொஞ்சம் வசதியான இடமாக இருக்கும் என்று அவர்கள் கேட்டதுக்காக இதை கொடுத்தது முதல்ல அவங்க அந்த ரெண்டு இடம் கேட்குறாங்க அது நாங்கள் அது வந்து முன்னாடி நடந்த கூட்டத்தை வச்சு இந்த இடம் போகாதுன்னு சொல்ல போய் தான் இந்த இடத்த அவங்க வாங்கிக்கிறாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இதே இடத்துல ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புற செஞ்சுருக்கு அதே இடத்துல அது ஒரு முக்கியமான விஷயம் அதனால கூட்டத்தை எதிர்பார்த்து அவங்க சொன்னது பத்தாயிரம் இந்த கூட்டத்திற்கு ஆனால் வந்தது இருபத்தேழாயிரம் கிட்ட ஆனால் பத்தாயிரத்தையும் விட அதிகமாக தான் நாங்கள் எதிர்பார்த்து கூட்டம் காவல்துறையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர் ஆமாம் அந்த இடத்துக்கு ஐநூறு தான் ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரோடு தான் அந்த இடத்துல அதுக்கு மேலே நிற்கிறதுக்கு வந்து போலீஸ் மக்கள் கூட நிற்க முடியாது அதுதான் ஏ அதாவது அந்த இடம் வந்து கரூர் ஊருக்குள்ளார கரூர் ஈரோடு ரோடு மேலேயே இருக்குது அதனால் ரோடு மேலே அதுக்கு மேலே உங்களால் டிப்ளை பண்ண முடியாது அந்த இடத்துல தான் இருங்க ஒரே நிமிஷம் ஒரு ஒரே நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க இது வந்து மாவட்டத்தில் கலெக்டர் எஸ்பி மீட்டிங் போட்டு அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு இடம் அதனால தான் இந்த இடத்துல இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வேறு ஒரு பெரிய கட்சியும் நடத்திருக்கிறாங்க என்ன இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னென்னு நீங்கள் பார்க்க வேண்டியது இதில் பர்மிஷன் கேட்டது காலையில் மூணுலேருந்து மாதியம் மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது அந்த தமிழக வார கட்சியை ட்விட்டரில் அவங்க ஹெட் கோார்ட்டர்ஸ் ட்விட்டரில் பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு கடைசியாக இவர் வரும்போது ஏழு நாற்பது ஆமாம் தமிழ் வெற்றி கழகம் தான் என்ன கடைசியாக இவங்க வரும்போது ஏழு நாற்பதாயிடுது அதனால் காலையில் பதினொன்று பன்னெண்டுலேருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி சாப்பாடு இதெல்லாம் இப்போ இருக்காது இந்த வெயில் நிலைமையில் அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு இதில் வந்து யாரையும் குறை சொல்கிறதுங்கிறத விட ஃபேக்ட் நம்ம சொல்ல வர்றது எல்லாமே வந்து ஒரு ஃபேக்சுவல் பொசிஷன் ட்விட்டர் ஹேண்டில் டுவெல் ஓ கிளாக் வராங்கிறதுனால மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் பார்க்கணும் என்னென்னா அவர் வரும்போது வரவேற்பு ஒரு இடத்துல நடக்குது அங்கேருந்தே கூட்டம் பின்னாடியே வருது அங்கேருந்து கூட்டம் வரும்போதே ஊருக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் தான் அழித்து கொண்டு வரார் அதை அவரே வந்து திரு விஜய் அவர்களே உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறாரு போலீஸ்காரர்கள் சிறப்பாக செய்தார் நாங்கள் வந்தோடனே அதனால் கூடவே அந்த வர கூட்டம் இருக்குது பாருங்கள் அதுவும் நிறைய சேர்ந்துக்கிட்டே வருது சார் குறிப்பாக சென்னையிலே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு கிடையாது பத்தாயிரம் சொன்னால் நாங்கள் அதை விட கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவை போடுவோம் வழியே இதற்காக வேண்டி நம்ம வந்து கரெக்ட் எஸ்டிமேட் அவங்களுக்கு வந்து கால்குலேஷன் போட முடியாது இதுக்கு தான் நம்ம கண்டிஷன் போடும்போது ஒன்றாவது முக்கியமான கண்டிஷனே கட்சி தொண்டர்கள் ஒத்துழைத்து அவர்கள் அவர்களை சீராக அழைத்து வச்சு சீராக அமர்த்த வேண்டுங்கிறது ஒரு கண்டிஷன் போடுறோம் ஏன்னா அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வரணும்னு அதனால நம்ம போலீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பு எக்ஸ்ட்ரா ஒர்க்கை வழியை இதை வந்து போலீஸார் வந்து இருபத்தி எதிர்பார்த்து போடணுங்கிறது எதிர்பார்க்க முடியாது நம்ம சரி அடுத்தது இருங்க அதுக்கு அந்த அந்த ஊரில் போலீஸ் நீங்கள் வந்து ரிசர்வாக பக்கத்தில் கொண்டு வந்து ஆயிரக்கணக்கில் வச்சுக்க முடியாது இது வந்து நாமக்கல் கரூர் இது நாமக்கல் கரூர் எல்லா ஊருக்கும் அவர் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கிறாரு எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் இதே நாமக்கல்ல அன்னைக்கு நடந்திருக்கு நம்ம பந்தோஸ்து கொடுத்துருக்குறோம் அதனால இது எதனால் நடந்ததுங்கிறது விசாரணைக்குள்ளது அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது அதுக்கு ஒன்மேன் ஹானரபிள் ஜஸ்டிஸ் தலைமையில் போட்டிருக்கிறாங்க விசாரணை விசாரணை நடந்திருக்கு ஒன்மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க அதனால இப்பொழுது அதை பத்தி பேச முடியாது